Vijay வந்த உடனே திமுக காரன் பூரா எம்ஜிஆர் புகழ் பாடுறாங்க. ஏற்கனவே ஏவா வேலு உங்கள்கிட்ட சொன்னேன், ஏற்கனவே ஏவா வேலு பேசியிருந்தார். stalin எம்ஜிஆர் ரசிகர், அவர் காரில் போகும்போதெல்லாம் எம்ஜிஆர் பாட்டு தான் கேட்குறாரு அப்படின்னு போனார். நான் அதிமுககாரவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன், உங்கள் ஓட்டை கவர் பண்ணணும்னு பார்க்குறாங்க, அதிமுக வந்து பல பிரிவுகளாக இருக்குது, நீங்கள்லாம் stalin உக்கு ஓட்டு போட்டுருவீங்க எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னாலும் ஊரை ஏமாத்துறாங்க, ஜாக்கிரதையாக இருங்க, உயிர் போனாலும் உதயசூரியனுக்கு போடாதீங்கன்னு சொல்லி போட்டோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏவா வேலு எம்ஜிஆர் கதை தான் பேசுகிறார், சட்டசபையில் இது பண்ணுறாரு, stalin ஏ அட்டாக் பண்ணுறாரு மறைமுகமாக. stalin உட்காந்துருக்காரு, அவரை பார்த்து சின்ன பயலே சின்ன பயலே சேதி காலடா, நல்லா கேட்டுக்கங்கிறார் மறுபடியும்.
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. ஆளும் வரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. நல்லா புரிஞ்சுங்க, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்றார்?
அப்போ stalin இப்போ பார்க்குறாரு, யாரும் சொல்கிறாங்க. அப்புறம் நான் சொல்ல போகிற பாட்டை நல்லா எண்ணிப்பாருடா அப்படிங்கிறார். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு stalin ஐ பார்த்து தான் பாரு. ஆனால் எம்ஜிஆர் பாட்டை பாடுற மாதிரி அநேகமாக ஏவா வேலுவை சீக்கிரம் stalin மாற்றிடுவாருன்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லை, கேவலம். எம்ஜிஆர் பாட்டு சொல்லி எம்ஜிஆர் சொல்லி ஓட்டு கேட்குற கேவலமான நிலைமைக்கு வந்துட்டீங்க, இருபத்தாறில் தோற்று போயிடுவீங்க. அதுவும் நூறு ம நூறு மந்திரி இருக்கார் கோவி செழியன், அவர் என்ன சொல்கிறார், விஜய் எம்ஜிஆர் கால் தூசி பெறுவாராங்கிறார். இன்னும் அதிமுகவாக மாறிட்டாங்கன்னு, விஜய் கால் தூசி பெறுவாரா அப்படின்னு. உண்மைதான், விஜய் கால் தூசி பெற மாட்டார். அவருக்கும் எம்ஜிஆர் மேலே எந்த பற்றும் இல்லை. எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் நினைவு நாள் அன்னைக்கு ஒன்றும் பண்ணலை. ஆனால் ஈவேரா நினைவு நாள் அன்னைக்கு எல்லாம் பண்ணார். அதனால் எம்ஜிஆர் ரசிகர்களும் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி ஏமாந்து உங்களுக்கும் அவங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எம்ஜிஆர் புராணம் தொடர்ந்து பாடுங்கள் திமுக தலைவர்கள், stalin ஐயும் சேர்த்து. ஆனால் ஒரு அதிமுக தொண்டனும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது நாட்டு வக்கீல் ஆர்.எஸ்.பாரதி.
அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். ஏன்னா ஆர்எஸ் பாரதி வந்து நாட்டு வக்கீல் நாட்டு வக்கீலுமோ சில சமயம் முட்டாள்தனமாக பேசுவார், சில சமயம் கரெக்டாக பேசுவார். கரெக்டாக annamalai இதில் கரெக்டாக அப்போவே சொன்னார், உனக்கு யாருப்பா ஐஏஎஸ், உனக்கு ஐபிஎஸ் யார் கொடுத்தா அப்படின்னு. நான் கூட இப்போ திட்டினேன், அவரை நானே புரிஞ்சுக்கிட்டேன், ஓரளவு சரியாக தான் பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு? திமுக காரன் தூங்குனா கும்பகர்ணன், விழிச்சான்னு வச்சுக்கோங்க இந்திரஜித் அப்படின்னு பேசிட்டார்.
திமுக காரன் தூங்கினால் கும்பகர்ணன், எந்திரித்து நின்றால் இந்திரஜித் என்பதை மறந்துவிடக்கூடாது.
ராமாய மகாபாரதத்தை பற்றி, இது ராமாயணத்தை பற்றி பேசிட்டார்ல, அதனால் நம்மளும் அதை பதில். திமுக உண்மையிலே கும்பகர்ணனா தூங்குனா, விழித்தாலும் வந்து வேணா எந்திரிச்சித்தா அப்படிங்கிற விஷயத்தையும் பேசணும். அரசியல் தானே, அரசியல் மேடையில் இல்லை. கும்பகர்ணன் யார் நிறைய பேருக்கு தெரியும். ஆறு மாதம் தூங்குவார், ஆறு மாதம் விழிச்சுக்கிட்டு இருப்பார். திமுகவை கும்பகர்ணன்ட்டார். இவங்க வருஷம் பூரா தூங்குறாரு stalin. விழித்துக்கிட்டு இருந்ததா ஒன்றும் இல்லை. விழித்துக்கிட்டு இருந்தால் சட்டம் ஒழுங்கு சீரழியுமா? விழிச்சுக்கிட்டு இருந்தால் அவ்வளவு அக்கிரமம் நடக்குமா? அதனால் கும்பகர்ணன். ஆனால் கும்பகர்ணனை பற்றி ஒரு பெரிய செய்தி உண்டு, ரொம்ப பேருக்கு தெரியாது. கும்பகர்ணன் நீதிமான். அண்ணன் சோறு போடுறாரு, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ வந்து அண்ணன் கூப்பிட்றாரு, கூப்பிட்டு ராமரை போய் எதிர்த்து போருக்கு போய் அவனை கொல் அப்படிங்கிறாரு. கும்பகர்ணன் என்ன சொன்னான்னு தெரியுமா? ராவணனை பார்த்து, ராமர் நல்ல மனுஷனாச்சே, நேர்மையான ஆளாச்சே, அவனோட போய் என்னை ஏன் சண்டை போட சொல்கிறேன்னு கேட்டார். அண்ணங்காரன் சொன்னோன்னு போகலை. அப்புறமா சொன்னார், நீ அவன் மன அவர் மனைவியை கடத்தி வைத்திருப்பதாக கேள்விப்பட்டேன், அப்போ தப்பு ஓம்பக்கம் தானே இருக்குது, நான் ஏன் அவனை போய் கொல்லணும் அப்படின்னு ஒன்று ராவணன், நீ நியாயம் பேசாத, போய் தூங்கு அப்படின்னு திட்டுறார். அப்போ கடைசியாக சொல்கிறார் கும்பகர்ணன், ராமர் பக்கம் என்ன நியாயம் இருந்தாலும் நீ எனக்கு இவ்வளவு நாட்களாக சோறு போடுறவன், நீ போடுற சோத்துக்கு நான் விசுவாசமாக இருக்கணும். உன் பக்கம் அநியாயம் இருந்தாலும் அநீதி உன் பக்கம் இருந்தாலும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறதுக்காக உனக்கு ஆதரவாக போய் ராமரிடம் போரில் போருக்கு செல்கிறேன்னு சொல்லிட்டு போனேன். ஒரு நேர்மையாளன் கும்பகர்ணன். திமுக காரனை வந்து தூங்குனா கும்பகர்ணனா? நாட்டு வக்கீலுக்கு தெரியுமா கும்பகர்ணன் கதையை? நீங்கள் கும்பகர்ணனா? நியாயம் தர்மம்ங்கிறது உங்கள் உங்கள் உடம்புல ஒரு துளி கூட ஒட்டாத. அங்கே ஒரு கருணாநிதியில் ஆரம்பித்து இன்றைக்கி வர அநியாய அக்கிரமத்துக்கு துணை போகிறவங்கிறது தானே நீங்கள். நீங்கள் போய் தூங்குனா கும்பகர்ணனா? கும்பகர்ணன் பேரை அவமானப்படுத்தாதீங்க. ஆர்எஸ் பாரதி நாட்டு வக்கீல் நல்லா போய் ராமாயணத்தை படிச்சுட்டு வாங்க.
கம்பராமாயணத்தை போய் படிங்க, தமிழில் உள்ளது. அப்போ தான் தெரியும் கும்பகர்ணன் யார். உங்களை மாதிரி சமூக விரோதிகள் எல்லாம் போய் கும்ப கும்பகர்ணனோட போய் ஒப்பிடலாமா? தன்னுடைய சொந்த சகோதரரான ராமரை பற்றியே கேள்வி கேட்டவன் கும்பகர்ணன். அவனை போய் உங்களோட ஒப்பிடலாமா? இன்னொருத்தன் பொண்டாட்டியை பூரா தூக்கிட்டு போனானுங்க நீங்கள். உங்கள் தலைவர்கள் அத்தனை பேரும் இன்னொருத்தன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போனானுங்க. நீங்கள் பேசலாமா? உங்களை வந்து கும்பகர்ணனோட ஒப்பிடலாமா? அடுத்து விழித்தால் இந்திரஜித் ஆடு பாவிங்களா. இந்திரஜித்து யார்? இந்திரஜித்து மிகப்பெரிய சக்தி படைத்தவன். ராவணன் இந்திரஜித்துக்கு அழிவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் அது பண்ணவன். ராவணன் ஜோசியத்தில் வல்லவன், கிரகங்களை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். இந்திரஜித்து பிறக்கும்போது எந்தெந்த கிரகம் எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லா கிரகத்தையும் கட்டுப்படுத்தியவன் ராவணன். சனி ஒரு ஆள் இந்திரஜித்து பிறக்கும்போது ராவணன் கட்டளையை மீறி இடம் மாறினாருன்னு சொல்லுவாங்க. இதில் அப்படி தான் சொல்லுது புராணங்களில். அதனால் தான் இந்திரஜித்துக்கு மரணம் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானால் தான் இந்திரஜித்துக்கு மரணம் வந்தது. ராவணனை கடைசி நேரத்தில் ஏமாற்றி இந்திரஜித்து பிறக்கும்போது வீடு மாறி போனான், வீடு பெயர்ந்து போனான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிறந்தவன் இந்திரஜித். அவனுக்கு மேக மேகங்களின் நாதன்னு சொல்லி மேகநாதன்னே பேர் அவருக்கு. மேகங்களின் புதல்வன் சொல்லுவாங்க, மேகநாதன். அப்படிப்பட்ட இந்திரஜித்து ராமரையும் ராவணனையும் முதலில் அம்பு எய்து புகை மண்டலத்தை உருவாக்கி ரெண்டு பேர்த்தையும் மயக்கமடைய வச்சுட்டான். அவ்வளோ பெரிய வீரன். அதற்கப்புறம் விழித்தெழுந்ததுக்கப்புறம் ராவ லட்சுமணன் எட்டு அம்புகளை வீசி எட்டு அம்புகளை வீசி கடைசியாக இந்திரஜித்தை கொன்றான்.